கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளில் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். சங்கீதம் 30 அதனுடைய 11வது வசனம், என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். ஆமேன். கர்த்தர் இந்த நாளிலே ஆனந்த சந்தோஷம், அதாவது ஆனந்த களிப்பை தரப்போகிறார். அந்த ஆனந்தம் நம்முடைய வாழ்க்கையில வர்றதுக்கு முன்பதாக ஒரு புலம்புகிற அனுபவம் வாழ்க்கையில காணப்படும். புலம்பல் எப்போது வரும் என்றால், எந்த நிலை என்றால், முதலாவதாக ஜெபம், அடுத்ததாக அழுகையின் ஜெபம், அடுத்ததாக விண்ணப்பத்தின் ஜெபம், அடுத்ததாக காத்திருப்பின் ஜெபம், அதுக்கு அடுத்ததாக உபவாசம் இருந்த ஜெபம், அதுக்கு அப்புறமாக புலம்புகிற ஒரு நிலைமை. ஏசப்பா இந்த நன்மை கிடைக்குமா? ஏசப்பா இந்த சுகம் கிடைக்குமா? ஏசப்பா என் வீட்டுல சமாதானம் வருமா? மனது எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்கிற, எண்ணம் எப்போதும் புலம்பிக் கொண்டிருக்கிற, எந்த வேலை செய்தாலும் மனசு ஜபம் பண்ணி கொண்டிருக்கும், எந்த பிரயாணம் சென்று கொண்டிருந்தாலும் மனசு ஒரு விண்ணப்பம் பண்ணி கொண்டிருக்கும், எண்ணங்கள் அதன் மேல சார்ந்திருக்கும். எப்போ சரியாகும் இந்த நிலைமை? வீட்டின் நிலைமை எப்போது மாறும்? பிள்ளைகளின் நிலைமை எப்போது மாறும்? எப்போ நல்ல காலம் வரும்? எப்போது வீட்டிலே ஆசீர்வாதம் வரும்? எப்போ நம்முடைய தொழில் விருத்தி அடையும்? எப்போ கல்வியிலே ஆசீர்வாதம் வரும்? எப்போ கடன் பிரச்சனை மாறும் என்று ஒரு புலம்புகிற அனுபவம் மனசுக்குள்ள நடந்துகிட்டே இருக்கு. கர்த்தர் சொல்லுகிறார், புலம்பல ஆனந்த களிப்பாக மாற பண்ணுவேன். வசனம் இப்படி சொல்லுது, மாற பண்ணினீர் என்று சொல்லுகிறது. விசுவாசத்தின் அறிக்கையை அங்க பார்க்க முடிகிறது. இந்த நாளிலே தேவ பிள்ளைகளா இருக்கிற நீங்களும் நானும் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை, ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில இருக்கிற இந்த புலம்ப பண்ணுகிற அனுபவத்தை மாற்றி என் வீட்டுக்குள்ள சமாதானத்தை நீ தந்ததுக்காக உமக்கு நன்றி என்று நம்ம விசுவாசத்தோடு சொல்லும்போது, நிச்சயம் தேவன் நம்முடைய வீட்டுக்குள்ளே கிரியை செய்து, நம்முடைய தொழிலிலே கிரியை செய்து, நம்முடைய கல்வியிலே கிரியை செய்து, நம்முடைய வாழ்க்கையின் பிரயாணத்திலே அவர் கிரியை செய்து, புலம்புகிற அனுபவத்தை மாற்றி, கலங்கி கொண்டிருக்கிற அனுபவத்தை மாற்றி, திகைத்து கொண்டிருக்கிற அனுபவத்தை மாற்றி, அவர் ஆனந்த களிப்பான ஒரு சமாதானமான சந்தோஷமான ஜெயமான அனுபவத்தை நம்முடைய வீட்டுக்குள்ளே தருவார். ஆமென். ஒருவேளை அந்த புலம்பலுக்கு யார் யார் காரணமாக இருக்கலாம். ஒருவேளை அந்த புலம்புகிற நிலைமைக்கு சத்துருவானவன் காரணமா இருக்கலாம். கர்த்தர் இந்த நாளில் அதை மாற்றி போடுவார். நம்முடைய வீட்டுக்குள்ளே ஆனந்த களிப்பை கொண்டு வருவார். நம்முடைய தேசத்துக்குள்ளே சந்தோஷத்தை கட்டளையிடுவார். நம்முடைய குடும்ப வீட்டுக்குள்ளே தேவனுடைய சமாதானத்தை கட்டளையிடுவார், ஜெயத்தை தரப்போகிறார். ஆனந்த சந்தோஷம், ஆனந்த களிப்பு வரப்போகிறது உங்களுடைய வீட்டிலே. தேவனை நம்பி இருக்கிற தேவ பிள்ளைகளுடைய வீட்டிலே கர்த்தர் தேவனுடைய சந்தோஷத்தையும் அவருடைய களிப்பையும் அவருடைய ஆனந்தத்தையும் உங்க வீட்டுக்குள்ள வைக்க போகிறார். ஆமென். பிரியமானவர்களே, இந்த நாளில் நீங்கள் ஜெபிக்கும் போது கர்த்தர் நிச்சயம் அந்த புலம்புகிற அனுபவத்தை மாற்றி, அந்த கலங்குகிற அனுபவத்தை மாற்றி உங்க வீட்டுக்குள்ள ஆனந்த சந்தோஷத்தை அவர் தருவார். அவரோடு சேர்ந்திருப்போம். நிச்சயம் நாம் பெரிய காரியங்களை காண்போம். ஆமென்.